வணக்கம். இன்று எங்கள் சுற்றுலா ஆறாவது பகுதியில் செல்வ மாதா அல்லது கப்பல் மாதா என்று சொல்லக்கூடிய உவரியில் உள்ள தேவாலயம், அடுத்ததாக மண்ணுக்கு அடியில் தேரி காட்டில் இருந்து எடுக்கப்பட்ட மண்ணுக்கு அடியில் உள்ள மாதா கோயில், அதற்கு அடுத்ததாக நீங்கள் சிங்கம் 2 படத்தில் சூர்யா நடித்த காட்சிகள் எடுக்கப்பட்ட படமும், அடுத்ததாக தாமிரபரணி படத்தில் எடுக்கப்பட்ட சில காட்சிகள் அமைந்த இடங்களையும் உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றோம். இறுதி வரை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீர்கள். நன்றி. உவரியில் உள்ள தேவாலயத்துக்கு இந்த மாதிரி கீழே கப்பல் மாதிரி, கப்பலுக்கு மேலே இந்த மாதிரி விமானத்தை வைத்த மாதிரி செய்திருக்கிறார்கள். மிக அழகாக இருக்கின்றது. அந்த தேவாலயத்துக்கு உள்ளே பிரேயர் பண்ணிக்கொண்டு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடற்கரையில் அமர்ந்திருக்கின்ற உவரி கடற்கரையில் இந்த இடம் அமர்ந்திருக்கின்றது. சுற்றுலா வருபவர்கள் உவரி என்று கேட்டு இங்கே வந்து இந்த இடத்துல சுற்றி நல்ல வடிவாக உங்கள் பொழுதை கழிக்கலாம். அதிசய மணல் மாதா மணலில் இருந்து எடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். வரலாறு படைத்த ஒரு மாதா கோயில் அதிசய மணல் மாதாண்டு மணலுக்கு உள்ளாக இருந்து இந்த மாதா கண்டெடுக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். மாதா சிலையை கண்டெடுத்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிலம் முழுவதும் செம்மணல், செம்மணல் பூமி. எங்கள் யாழ்ப்பாணத்து மண் மாதிரியே இருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் சிகப்பு நிறமான மண்ணை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. முழுவதும் சிகப்பு நிறமான இடம்.
இதுதான் அந்த மணல் மாதா கோயில். அதுக்குரிய இந்த கொடி கம்பம். அந்த மணல் மாதா கோயில் அந்த பக்கத்தில் கட்டி இருக்கிறாங்க. இது மணல் மாதா கோயில் ஏன் வந்தாண்டா, இந்த கோயிலுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் பழைய காலத்து கோயில் அப்படியே இருக்கின்றதாக சொல்கிறார்கள். இப்போ பாருங்கள், இந்த மணல் மாதா கோயில் அண்டர் கிரவுண்டில் இருக்கிற நிலத்துக்கு கீழாக கண்டுபிடிக்கப்பட்ட கோயிலை பார்க்கலாம்.
ஆமாம்,
இதுதான் இந்த ஆலயத்தின் சிறப்பு. நிலத்துக்கு கீழாக போகின்றோம் பாருங்கள். கீழே இதே அளவு ஆலயம் கீழே கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பையன் மேலே ஒரு மணலில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு தடக்கப்பட்டு இருக்குது. அப்போ சிலுவை எரிஞ்சிருக்கு. அந்த சிலுவைக்கு கீழே தோண்டி பார்க்கும் பொழுது இப்பொழுது கொஞ்சம் வர்ணங்கள் அடித்து புதுப்பித்து செய்திருக்கிறார்கள். தோண்டி பார்க்கும் பொழுது இந்த மாதா ஆலயம் நிலத்துக்கு கீழே இந்த மாதிரி தோன்றியிருக்கு பாருங்க. அது எங்கே நாங்கள் மேலுக்கு பார்த்தோமோ அது அளவு ஆலயம் இங்கே இருக்கின்றது. இது ஒரு ஹோல் முன்னுக்கு இருக்கின்றது. இதில் வரலாறு இருக்கிறது.
அப்ப இந்த வீட்டை எங்க போய் ஓடிருக்கும்?
நினைக்கிறேன் இந்த நிலத்துக்கு கீழே எல்லாம் புதுசாக செய்திருப்பார்கள் அல்லது பழைய
இல்லை இல்லை, இப்போ புதுசாக போகணும்.
புதுசாக போட்டு கொஞ்சம் புதுசுபடுத்தி வச்சிருக்கிறார்கள். இதுதான் நிலத்துக்கு கீழே அப்படியே இருந்த கட்டடத்தை பழமை மாறாமல் அப்படியே புதுப்பித்திருக்கிறார்கள். இது இப்போ நாங்கள் இருக்கிறது நிலத்துக்கு கீழே கட்டப்பட்டிருந்த ஆலயம் மேல் பகுதி வரைக்கும். இப்பொழுது அதை கண்டுபிடிச்ச பிறகு இதுகளுக்கு பாதுகாப்பாக இந்த மாதிரி சீரழிந்து போகாமல் அந்த மாதிரி செய்து வச்சிருக்கிறார்கள். நீங்களும் வந்தால் இந்த பகுதிக்கு வந்து இதுதான் கண்டுபிடிக்கப்பட்ட சிலுவையோ இல்லை.
இதெல்லாம் பழசு. இல்லை இல்லை, சிலுவை மேலே இருக்கு. இதெல்லாம் பழசு, அவங்க பராமரித்து வச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் பழைய இது அப்படியே பராமரித்து வச்சிருக்கிறார்கள். பெரும்பாலும் இது மாதா கோயில் என்னும் பொழுது கத்தோலிக்க தேவாலயமாக தான் இருக்கும். கடற்கரையை சார்ந்த இடம். நாங்கள் இப்பவும் இருக்கிறது நிலத்துக்கு கீழாகத்தான் நிற்கின்றோம். நிலத்துக்கு கீழாக இதுவரைக்கும் இந்த கோயிலின் திருக்கோயிலின் மேல் பகுதியெல்லாம் இருக்கின்றது.
மேற்கூரை ஆனால் கொஞ்சம் புதுப்பிச்சு செய்திருக்கிறார்கள். பழைய இதுகளெல்லாம் அப்படியே இருக்கத்தக்கதா.
இது மட்டும்தான் கோயில். இதுக்கு இங்கால
இந்த முகடு வரைக்கும் முதிய இந்த கோயில்தான் மண்ணுக்கு கீழாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு மேலாக இந்த மாதிரி காங்கிரீட் போட்டு இரும்பிலே எல்லாம் போட்டு இதில் மேற்கோயில் பெலமாக கட்டுவதற்காக கட்டியிருக்கிறார்கள். இது மேற்கோயிலின் கீழ்த்தளம்தான் இது. நாங்கள் நிலத்துக்கு கீழாக நிற்கின்றோம். தெளிவாக தெரிகின்றது மேல் பகுதி. அதிலிருந்து தான் தரை தொடங்குகின்றது. இந்த தரையில் இவ்வளவு ஆழத்தில் நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம். இந்த திருத்தலத்தின் வரலாறு முழுவதும் இதில் தமிழ், ஆங்கிலம், மலையாளம் மொழிகளில் எழுதியிருக்கிறார்கள். பார்த்தீங்களா தெரியும்.
போட்டோ எடுத்து தான் நீங்கள் அப்படியே போடுறோம்.
இப்போ நாங்கள் மேலுக்கு வந்து கொண்டு இருக்கின்றோம். இவ்வளோ ஆழத்தில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதிசய மணல் மாதா திருத்தலம். இது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு திருவிழா நடைபெற போகின்றது. எத்தனை ஆண்டு தம்பி? 226 கண்டுபிடிக்கப்பட்டு 226 ஆண்டா ஆகிவிட்டது.
26.
அதற்கு முன்னாலேயே கட்டப்பட்ட ஆலயம். ஏதோ கடற்கரை என்றபடியாக மணலுக்குள்ளே மூடப்பட்டுட்டது. அரசாங்கத்தின் சுற்றுலாத்தலமாகவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம். பாருங்க, ரெண்டு குட்டானுகள் அங்கே போகுதுண்டு, பெரங்காட்டி குட்டானுகள். அவனுக்கு இதுகெல்லாம் விருப்பம். சரி.
கஜு மரங்கள். ஆனால் இப்போ சீசன் இல்லைன்றபடியாக அதில் கஜு இல்லை. தனியாக மரங்கள் மாத்திரம்தான் நிற்கின்றது. எல்லாம் கஜு மரங்கள் பாருங்கள். செம்மண் மண்ணை பாருங்க, செம்மண் தேவை. கஜு மரம் இந்த மாதிரி நிறைய கஜு மரங்கள் இந்த பகுதிகளில் இருக்குது. ஆனால் கஜு பழம் கிடையாது, சீசன் இல்லை. இப்படியாக இருக்கின்றது. இது நாங்கள் தூத்துக்குடியிலே ஒரு பகுதியில் நிற்கிறோம். இந்த தூத்துக்குடியில் இருக்கின்ற ஒரு பகுதியில் இந்த மாதிரி நிலம் எல்லாம் ஒரே சிவப்பு மண் அப்படி இருக்கின்றது. கஜு மரங்கள் நாட்டி இருக்கு. இந்த கஜு மரம் இப்படியான இடங்களில் வளரக்கூடிய ஒரு தாவரம், கஜு மர தாவரம். பழம் இருக்குமென்று தான் பார்க்க வந்த நாங்கள், ஆனால் இல்லை. பூ புத்தி இருக்கு, ஆனால் பழத்தை காணவில்லை. Dieser Wahlzeit, wenn Angst haben, nicht weit gehen. Okay? நம்மட கரடி குட்டி நிற்கிது பாருங்க. இதுதான் நம்ம கரடி குட்டி. இது வந்து என்னுடைய மகன் குட்டி, மகன் முறையான குட்டி. எல்லாரும் வந்து சுற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஓகே.